யாரு உனக்கு புரியுதா புரியலையா? உன் நகையெல்லாம் நான் வித்தெல்லாம் ஒன்றும் திங்கலை, புரியுதா? வண்டியை வாங்கிட்டு வந்தா மட்டும் அதே என்ன நான் மட்டுமா வச்சுட்டு உட்காந்து அழகு பார்த்துக்கிட்டு இருந்தேன்? உன்னை தானே வச்சு கூட்டிக்கிட்டு போனேன். இங்கே பாரு, என் தாலி கொடி மட்டும் வரலன்னு வையி, உன்னை இன்னைக்கே நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டேன். அப்பயே என் அப்பா அம்மா சொன்னாங்க, அவங்க பேச்சை கேட்காம ஓடி வந்து உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். யாரு டைவர்ஸ் கொடுக்குறேன் டைவர்ஸ் கொடுக்குறேன்னு ஆசை மட்டும் காட்டுற, அதை செய்யு செய்யின்றேன். உன் தொல்லையெல்லாம் நான் ஒருத்தனா சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே என்னால் பொறுக்கவும் முடியாது, சகிக்கவும் முடியாது. டைவர்ஸ் தானே, கூடு கூடு பார்த்துக்கலாம். இரு இரு, இன்னைக்கே பஞ்சாயத்தை கூட்டி உன்னை ஒரு வழி ஆக்கிடுறேன் பாரு. ஐய நானே பல வேதனையில் இருக்கேன், இதில் நீ வேற என் உயிர் எடுத்து தொலையாத, முதல்ல போனை வச்சு தொலை. வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காளா என்னமோ தெரியல. நானே இங்கே என்னடா பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு பைத்தியம் பிடிச்சி போய் கிடக்கிறேன். பார்த்தீங்களாங்க, வெளியில் வந்த ஆம்பளைக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நம்மளோட கவலை நமக்கு தான் தெரியுது. உங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்மளை பாடா படுத்தி எடுக்கிறத.
விடுப்பா, அவங்களுக்கு என்ன தெரியும்? வீட்டில் அவங்க ஒரு ஆள் இருந்தா பிரச்சனை இல்லை. இருக்கிற நாலு பேரும் நாலு விதமா சொன்னா அவங்களுக்கு பயமா இல்ல இருக்கும். அந்த பதட்டத்துல எதுவும் பேசியிருப்பாங்க.
இல்லை சார், எனக்கு கடுப்பாக இருக்குது. நானும் வந்து சாப்பிடலை குளிக்கலைன்னு இங்கேயே தானே கிடக்கிறேன். உங்களுக்கே தெரியுதானே. அப்படி இருக்கும்போது படுத்தி எடுத்தா.
விடுப்பா, விடு விடு, பாத்துக்கலாம். ஐயோ, அவன் பொண்டாட்டிக்கிட்டயோ அந்த பேச்சு பேசுறான். நம்ம மட்டும் உள்ளதான் இருக்கிறோம், வெளியே பூட்டிக்கிட்டுன்னு தெரிஞ்சது இன்னைக்கு நான் கைமா தான். ஐயோ, இப்ப என்ன பண்ண ஏது பண்ண? நம்மளாவது இங்க இருக்கிறோம், வெளியே போனவங்க என்ன ஆனாங்க ஏதானாங்கன்னு தெரியல. இப்போ வரைக்கும் ஒரு ஃபோனும் பண்ணல. நம்ம ஃபோன் பண்ணி பேசலாம்னு பார்த்தா உள்ள பேசுற சத்தம் எதுவும் வெளியே கேட்டுச்சுன்னா அப்புறம் அதோட முடிஞ்சோம் அப்படின்றதுனால பேசவும் முடியல, ஒன்றும் முடியல. சொந்த வீட்லயே ஏதோ பயந்து பயந்து வாழ்றதா இருக்கு. பசிக்குது, சாப்பிடலான்னு பார்த்தாலும் கை கெட்டினது வாய் கெட்டாத கதையா பாத்திரம் உருட்டுற சத்தம் கேட்டுச்சு. ஐயோ, கதவை பொளந்துக்கிட்டு உள்ள வந்துருவானுங்களே, ஏது பண்ண பைத்தியமே பிடிக்குது. ஏ ஜானகி, நீ மட்டும் என் கையில கிடைச்ச உன்னை சும்மா விட மாட்டேன்டி. என் குடும்பத்தை இந்த அளவுக்கு ஆளாக்கிட்டல.
பசிக்குதுமா ரொம்ப.
உனக்கு மட்டுமாடி பசிக்குது? எனக்கும் தான் பசிக்குது. என்ன பண்ணுறது? நம்ம வீடா நினச்சோன்னே போய் சமையக்கட்டுக்குள்ளே போயிட்டு தட்டை எடுத்து சாப்பாடை போட்டு சாப்பிட்றதுக்கு நம்மளே ஒண்டி வந்து உக்காந்துருக்கோம். அதில் போய் உரிமையோட எல்லாம் இது பண்ண முடியுமா? பொறு பொறு, சாப்பாடு எதுவும் கொடுப்பாங்க, சாப்பிடுவோம்.
அம்மா, ரொம்ப பசிக்குதுமா.
பொறுத்துக்கம்மா, பொறுத்து தான் ஆகணும். என்ன பண்ணுறது? நிலமை சரியில்லை. நம்ம தலையில் நம்மளே மண்ணை வாரி போட்டுக்கிட்டோம். என்ன பண்ணுறது? சரி சரி, கண்ணை மூடி கொஞ்ச நேரம் தூங்கு. பசியெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு இருக்காது. தூங்குமா, தூங்கு.
ஏம்மா, பசி எதுக்கும் தூக்கமே வரலம்மா.
ஐயோ, நான் என்ன 10 15 பிள்ளையா பெற்று வச்சிருக்கேன். ஒத்த பிள்ளைய கண்ணு மணியுமா வளர்த்து வச்சிருக்கேன். அந்த பிள்ளைக்கு ஒரு ரூபாய் சோறு போட முடியலையே. கடவுளே, என்ன வாழ்க்கை இது. இந்த இடத்துல வாட்டர் பாட்டில் எதுவும் கிடக்கா? தண்ணி எதுவும் வச்சிருக்காங்களா? எதுவும் இல்லையே. எதுவும் இருந்தால் கூட பிள்ளைய தண்ணி குடிக்க வச்சு வயிற்ற கொஞ்ச நேரத்துக்கு நிறைக்க வைக்கலாம். அதுக்கும் துப்பு இல்லை. வெளியே போகிறதுக்கும் சங்கட்டமாக இருக்குது. என் அப்பா அன்னைக்கு அவங்கள வீட்டுக்குள்ளே சேர்த்துருந்தா கூட பிரச்சனை இல்லை. இன்னைக்கு அவங்க சேர்த்துட்டாங்க. நமக்கு வெளியே போய் நிற்கவே சங்கட்டமாக இருக்குது. எந்த முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு உரிமை கொண்டாடுறோம்னு நினச்சிருவாங்களோன்னு பயமாக இருக்குது.
ஏன் சார் இப்போ சடுகு பூட்டை உடச்சி உள்ளே போய் ஏதாவது பெரிய ஜாமான் சட்டு இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் அடகு வச்சு நம்ம காசை வாங்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிடுவோமா?
என்னப்பா பேசுற? அப்படி உடைக்க தெரியாம இங்க உக்காந்துருக்குது? இல்ல உடைக்கிறதுக்கு தான் உடம்புல தெம்பு இல்லாம இருக்கா? அதெல்லாம் உடைக்கணும்னு நினைச்சா எப்பயோ உடைச்சிடலாம். உடச்சு கடிச்சு புட்டு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு காணாம போயிருச்சுன்னு வச்சுக்க, கடைசியில போலீஸ் நம்ம தலையோட வந்து விடிக்க விட்டுருவாங்கய்யா. அதுவும் இல்லாம நம்ப முடியாது இவனையெல்லாம்.
நேரம் இருக்க இருக்க எனக்கே பயமாக இருக்குது சார். என்ன பண்ணுறது? எப்படியாவது குளிச்சுட்டு சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்பி போகணும்பா.
யாருப்பா இது? நம்ம காஞ்சனா வீட்டு வெளியே உட்காந்துருக்காங்க.
எனக்கு என்னப்பா தெரியும், அந்த ஆளுக்கு சொந்தக்காரங்களோ என்னவோ.
இந்தாப்பா, யாருப்பா நீங்க?
நாங்கள் யாரா? நீங்கள் யாரு? நீங்களும் எங்களை மாதிரி அந்த அடகு கடையில் நகையை அடகு வச்சுப்புட்டு வந்து காத்துக்கிட்டு நிற்கிறீங்களோ? எங்களுக்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வாங்க முடியும். போய் ஒதுங்கி நில்லுங்க போங்க.
என்ன கடை? என்ன என்ன பேசுறீங்க? தெரியாத மாதிரி என்ன நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த ஆளு பைனான்ஸுக்கு நடத்துறேன்னு சொல்லிட்டு கடையை தான் காலவரையற்ற விடுமுறைன்னு போட்டான்ல, அதனால அங்க ஊரே கூடி நிக்குது. நாங்க எதுவும் வீட்டுல எதுவும் இருப்பான்னு சொல்லி தான் இங்க வந்து உட்காந்துருக்கோம். எங்களுக்கெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தருவாங்க. இப்போ வந்து தூக்கி கொடுக்க மாட்டாங்க. போய் ஒதுங்கி நில்லுங்க போங்க.
என்னப்பா இது, நம்மளே அங்கே பல பிரச்சனை வந்து இங்கே என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்க?
இங்க பாருங்கப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. என் மாப்பிள்ள அப்படியெல்லாம் யாரையும் ஏமாத்தக்கூடிய ஆள்லாம் கிடையாது.
ஓஹோ, இவன் உன் மாப்பிள்ளையா? வாடா வா. இத்தனை நேரம் வீட்டிலேருந்து ஒருத்தனையும் காணான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீங்களும் இந்த வீட்டில் இருக்கிறவங்க தானே? எங்கடா கதவை பூட்டிட்டு போனீங்க? எங்கே போனீங்க? இங்கே பாருங்க, நாங்கள் ஒன்றும் கதவெல்லாம் பூட்டிட்டு போகல. நானே எங்கள் அக்கா வீட்டுக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கேன் இத்தனை நாள் கழிச்சு. நாங்களே வீட்டில் ஒரு பிரச்சனை, சரி அக்கா வீட்டில் இருந்துட்டு போகணும் தான் நீங்கள் என்னமோ தலையில் குண்டை தூக்கி போடுறீங்க. குண்டை தூக்கி போடுறோமா? ஏங்க எங்கள் தலையிலலாம் அனகொண்டாவே தூக்கி போட்டு போனாட்டானுங்க, கதவையும் பூட்டிட்டானுங்க. அங்கே கடை கதவும் பூட்டி கிடக்குதுன்னு வயித்தெரிச்சல் பிடிச்சி கிடக்குறோம். என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
பாருங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாதீங்க சரிங்களா? அப்படிலாம் தூக்கிட்டு போகணுன்ற அளவுக்கு என் மாப்பிள்ள ஒன்றும் இதாகி போயிடல சரிங்களா? உங்க நகை வரும், முதல்ல ஒதுங்கி நில்லுங்க, நாங்க உள்ள போகணும்.
ஆமாப்பா, அக்கா வச்சிருக்க சாவி வைக்கிற இடம் எனக்கு தெரியும். நான் போய் சாவி எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போய் குளிச்சுட்டு நம்ம கிளம்புவோம்.
எங்க நகைக்கு ஒரு வழி சொல்லிட்டு போங்கங்க. நாங்க ஃபோன் பண்ணாலும் இருந்தாலும் எடுக்க மாட்டேங்கிறான். நீங்களாவது உங்க ஃபோன்ல இருந்து ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்க ஃபோன்ல இருந்தே எடுக்கலான்னு போது எங்க ஃபோன்ல மட்டும் எப்படி எடுப்பாங்க?
ஏங்க எங்கள் ஃபோன்லேருந்து எடுக்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் சொந்தக்காரவங்க, உங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்கிறாரோ என்னவோ, கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்கங்க.
ஐயோ, என் ஃபோனு சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபோன் பண்ணி பார்த்துட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிடுவாங்க. அம்மா நச்சரிக்கிறாங்கம்மா. உன் மாமனுக்கு இல்லை உங்க அக்காவுக்கு ஒரு ஃபோனை போடுமா, என்ன ஏதுன்னு பேசுவோம்.
கேட்டுக்கோங்க. This number currently switch off. Please try again later. நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் நம்பர் தற்சமயம் உபயோகத்தில் இல்லை. என்ன சொல்லுது பார்த்தீங்களா? நவுருங்க பா, உள்ளே வாங்கப்பா.
என்னப்பா நடக்குது இங்க? எனக்கு பைத்தியமே பிடிக்குது. என் புள்ள கல்யாணம் வேற இருக்கு.
அண்ணே, இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடுப்பேனே. அதுக்கப்புறமும் எதுவும் தகவல் தெரியலன்னு வச்சுக்கோங்க, பொறுத்துட்டுலாம் இருக்க வேணாம். போலீஸுக்கு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட வேண்டிதான்.
ஆமா ஐயா, அதை தான் பண்ணி ஆகணும்.
அது மட்டும் இல்லைண்ணே, நம்மளும் வந்து இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். இவனுங்க எங்கே இருக்காங்க எதுவும் தெரியல. ஃபோனே சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதனால யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுன்னு தெரியாமல் இருந்தோம். இப்போ தான் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இதுவும் சொந்தக்காரன் மாமன் மச்சான்னு. இவங்கள பிடிச்சி புள்ள போட்டு நாலு லாடம் கட்டினாங்கன்னா இவங்க மூலியமாக அவங்க எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு தெரிய வந்துடும்.
ஆமா ஐயா, அதுவும் நல்ல ஐடியா தான். அந்த மாதிரியே பண்ணிடுவோம்.
யாருக்கிட்ட? எங்ககிட்டயேவா? எப்படியோ போனவங்க சாவியை எங்கிட்டு எப்பயும் வைக்கிற இடத்துல வச்சுட்டு போனாங்க. இல்லைன்னா பெரும் சிரமமாயி போயிருக்கும்.
இதுங்க ரெண்டு இப்ப எதுக்கு சாவியை திறந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து நிக்குதுங்கன்னு தெரியலையே. என்ன பண்ணி தொலையுது? இத்தனை வருஷம் எங்கடா போய் தொலைஞ்சிங்க? நமக்கு ஒரு பிரச்சனைனா தான் உள்ள வந்துட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்பா என் புருஷன் அப்படி என் புருஷன் இப்படின்னு பெரிய பெருமைக்கு பேசிக்கிட்டு தெரிஞ்சா இப்போ என்னப்பா கடையை பூட்டிட்டாங்கன்னா வீட்டை பூட்டிவிட்டு போயிருக்காங்க. ஒருவேளை எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு ஊரை விட்டே ஓடிட்டாங்களோ?
என்னம்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்க? நகைக்கடையிலே ஊறுபட்ட வருமானம் வருதுமா, 2 லட்சம் 3 லட்சம்னு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த இதை தூக்கிட்டு போறாங்க? அப்பெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டாங்கம்மா.
அப்புறம் எங்கப்பா போய் தொலைஞ்சிருப்பாங்க?
நான் எங்கேயும் போல, இங்கேயே தான் இருக்கிறேன். யாருக்குமா தெரியும்? என்னத்த பண்ண, உன் வாழ்க்கை தான் இப்படி இருக்க. வீடு இல்லாம நாதி எடுத்து போய் நடு ரோட்ல தெரியணும்னு பார்த்தா இவங்களாவது நல்லா இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு வந்து இவங்க அதுக்கு மேல இருக்காங்களே.
சரிப்பா, அந்த ஆள் வேற நகையை வேற கொண்டு வந்து தாரேன்னு சொல்லியிருக்கான். கொஞ்ச நேரம் தாமதப்படுத்தினாலும் நீ வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு போயிடுவான். வேணும் 2 நிமிஷம் நின்றுட்டு. அதனால போய் நான் ஒன்றும் குளிச்சு கிளம்புறேன்.
ஆ சரிம்மா, நீ போய் குளிச்சு கிளம்பு.
பீரோவில் நல்ல நல்ல சேலையாக நிறைய வச்சுருப்பா. அதுவும் இல்லாமல் அவன் புருஷன் ஃபைனான்ஸ்காரனோடனே பழைய சேலையெல்லாம் கட்டக்கூடாது, புது சேலையாக தான் கட்டணும், 5000 6000ன்னு சொல்லிக்கிட்டு பீத்திக்கிட்டு தெரிஞ்சா அதில் ஒரு 10 சேலையை ஆட்டையை போட்டு போயிட வேண்டிதான் போகும்போது.
ஐயோ, எங்கிட்ட தான் வாராளே. ஐயோ, அவன் மட்டும் பார்த்தா நான் அவ்வளவுதான்.
அடாதடா அடாதடா மனிதா, ரொம்ப ஆடி புட்ட அடங்கிடுவ மனிதா. இருக்குதுன்னு ஒரே ஆட்டமா ஆடுனா அதுக்கு தான் இன்னைக்கு ஊரை விட்டு ஓட்டி போயிட்டா.
ஐயோ வாராளே வாராளே.
தன்னன்னா தன்னா தன்னா தன்னா
இல்லாத வீட்டுக்குள்ள வந்துகிட்டு என்னென்ன வேலை பாக்குறான்னு பாரு. ஐயோ
பீரோல எப்படி விலை ஒசந்த சேலையாக தான் வச்சிருப்பா. அதில் 10 சேலை எடுத்தோம்னா கூட நம்ம கட்டிக்கிட்டு தெரியலாம்.
மா, மணி ஆயிடுச்சுமா, குளிமா வேகமா. டேய் சொட்ட பயலு, நீயும் இங்கதான் ஆடிக்கிட்டு தெரியுறியா?
ஆ சரிங்கப்பா, இந்த குளிச்சு கிளம்புறேன்.
ஏம்மா, சாப்பாடுலாம் ஆக்குனது அப்படியே இருக்குமா?
சாப்பெல்லாம் அப்படியே இருக்கா? என்னப்பா சொல்றீங்க?
அதான் நேற்று ஆக்கி ஒண்ணுமே சாப்பிடல போல இருக்கு, எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது.
அப்படியா? சரிப்பா, அதை வேணா அடுப்பை பற்ற வச்சு சூடு பண்ணுங்க, சாப்பிட்டு விட்டு கிளம்புவோம்.
ஆ சரிம்மா.
வந்ததுக்கு சாப்பாட்டு வேலையும் முடிஞ்சுது, இனி கிளம்ப வேண்டிதான்.
ஏய், என்ன இங்க வந்து கதவை திறந்துட்டு ஆடிக்கிட்டு திரியிற?
நீங்க தான் காணாம போயிட்டீங்கன்னு சொன்னாங்க, இப்போ உள்ள இருக்கீங்க.
மூச்சு மூச்சு விடாத சொல்லிட்டேன். ஆள் இருக்கவும் தானே தெரியுது நீ என்னென்ன வேலை பாக்குறேன்னு. ஏய், யாரா நீ? வேற யாரும் இல்ல, உன் மாப்பிள்ள தான். மாப்பிள்ள, வெளியே உங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ள இருக்கீங்க? நான் உள்ள இருக்கிறது இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என் வீட்டுல? மாப்பிள்ள, அது வந்து சாமி வீட்டுல எங்களை அடிச்சு துரத்திட்டாங்க மாப்பிள்ள. அதான் அது ஒரு பெரிய கதை. அங்கிருந்து இங்க வந்துட்டோம். இங்க நாங்க தஞ்சம் புலன்னு வந்தா இங்க நீங்க வீட்டுல ஆள் இல்லைன்னாங்க. அதான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு உள்ள வந்தோம். யோ, உனக்கெல்லாம் அறிவுன்றதே இல்ல. வீடு தான் பூட்டி இருக்குன்னு தெரியுதுல, உள்ள வந்து தான் ஆடணுமா? காசு இருந்துச்சுன்னா போய் எங்கிட்ட ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்க வேண்டியதானே.
இருந்தா போக மாட்டோமா? என் புருஷன் அடிச்சு துரத்தி போட்டான், காசெல்லாம் பிடிங்கிட்டு, அதனால தான்.
வாய் வாய் பேசாத சொல்லிட்டேன் உன்னையெல்லாம். என் பொண்டாட்டி ஒரு சேலையெல்லாம் ஆட்டையை போட்டு வரலான்னு பாக்குறியா? கையை முறிச்சிருப்பேன் என்ன கொஞ்ச நேரத்துல. மாப்பிள்ள, நீங்க எங்க இருக்கீங்க? என் பிள்ளையும் பேத்தியும் எங்க? அதை ஏன் கேக்குறீங்க மாமா? என் அக்கான ஒரு விஷப்பாம்பு வீட்டுக்குள்ள விட்டேன், அது என் குடும்பத்தையே அழிச்சிட்டு போயிருச்சு. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? அந்த ஜானகி என் வீட்டுல இருந்து நகை நட்டுன்னு எல்லாத்தையும் திருடிக்கிட்டு கடை காசு நகை பணம்லாம் அவ அடகு வச்சதெல்லாம் இங்கேதான் வச்சிருந்தேன். மொத்தத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு போயிட்டா. இப்போ வெளியே போய் தலை காட்ட முடியல. வெளியே நிக்கிறவங்க நகையை அடகு வச்சதை மீட்க வந்திருக்கானுங்க. இப்போ அங்க கேட்டா கூட நகையை எடுத்து கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை. இதுல வேற காட்டையும் வேற வித்துவிட்டேன். அந்த காசு மொத்த காசு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ என் பொண்டாட்டி பிள்ளை எந்த மூலையில இருக்காங்கன்னு தெரியல. என்னாலையும் வெளியே போகவும் முடியல. இவங்களுக்கு பயந்துக்கிட்டு உள்ளேயே கிடக்கிறேன்.
என்ன மாப்பிள்ள இவ்வளோ?
பெரிய பிரச்சனையாயிருக்கு. ஷோ கடவுளே, இப்போ அவங்க எங்க போயிருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியல. போன வேற சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடக்குது, சார்ஜும் இல்ல. ஏதாவது எடுத்து பேசலாம்னு பார்த்தாலும் வெளியே இது ஆளுங்க வந்துட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு ஒரே பயமா இருக்குது. கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, அப்படியெல்லாம் உங்களை எல்லாம் நான் கஷ்டத்துல விட்டுட்டு போயிட மாட்டேன். இருங்க, முதல்ல சின்ன பிள்ளைக்கு வர வேண்டிய நகை பணம் எல்லாம் இருக்கு.
ஐயோ சொட்ட மண்டை, ஐயோ இப்போ வேற கோத்து விடுறது பாரியா. எப்பா கம்முன்னு இருப்பா, இப்ப கம்முன்னு இரு.
என்ன மாமா சொல்றீங்க?
ஐயோ இந்த ஆளை கூட்டிக்கிட்டு வந்தா தேர் இழுத்து தெருவில் விட்டுட்டு போயிடுவோம் போல இருக்கே.
ஆமா மாப்பிள்ள, பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய 25 சவரன் அது இதுன்னு எல்லாமே வந்துட்டு தாரேன்னு சொல்லிட்டான். பிள்ளைக்கு டைவர்ஸ் கேட்டுட்டு வந்துட்டான். அதான் அந்த நகை பணம்லாம் வரும், போய் நாங்க வாங்கிட்டு வந்துடுறோம். நீங்க இருங்க சரிங்களா? அதுக்குள்ள புள்ள எங்க போயிருக்கு என்ன ஏதுன்னு நாங்க கொஞ்சம் வெளியே போய் தேடிட்டு வரோம். சரிங்க மாமா, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க மாமா, எனக்கு பயமா இருக்குது. வெளியில உள்ளவங்க உள்ள பூந்துட்டாங்கன்னா என்னை கொண்டே போடுவாங்க. அவ பண்ணின பாவத்துக்கு இன்னைக்கு நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். வேதா அப்ப போலீஸ்க்கு போயிடலாம் மாப்பிள்ள? ஆமா, போலீஸ் ஸ்டேஷன்ல வேற நகை பணம் எல்லாம் காணாம போனா அது ஏன் என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்துட்டு இப்ப அதனால அங்கேயும் போய் தலை காட்ட முடியாத அளவுக்கு ஆயிப்போச்சு. சரிம்மா, முதல்ல நீங்க போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க. நான் உள்ளேயே இருக்கேன். தயவு செஞ்சு வெளியே பூட்டி பூட்டு சவியை எடுத்துக்கிட்டு போங்க.
ஆ சரிங்க மாமா, நீங்கள் பார்த்து பத்திரமா உள்ளேயே இருங்க, நாங்கள் குளிச்சுட்டு கிளம்புறோம். அப்பா கொஞ்சம் வெளியே வாங்கப்பா.
இருங்க மாப்பிள்ள, நீங்க பத்திரமா இருங்க. ஒன்னும் பிரச்சனை நினைச்சு வருத்தப்படாதீங்க, நான் இருக்கேன், பாத்துக்கிறேன். பாத்தியாமா, நம்ம தான் வீடு வாசல் இல்லாம தெரியுறான்னு பார்த்தா இவங்களுக்கு எல்லாமே இருந்தும் அப்படி வீடு வாசல் இல்லாம தெரியுறாங்க. பார்க்கவே சங்கட்டமா இருக்கியமா.
பா அவரே காசு பணத்தெல்லாம் சுருட்டிக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தா நீங்கள் எனக்கு வர நகை பணத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? என்னோடத தூக்கி கொடுக்கறதுக்கா?
எம்மாடி, அதுக்குன்னு இல்லம்மா, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல நம்ம உதவாம இருந்தா எப்படிமா?
நானே இத்தனை மாதம் போராட்டத்துக்கு அப்புறம் இப்போதான் நிம்மதியாக இருந்து என் நகை பணத்தெல்லாம் மீட்டு ஒன்று பார்த்தா அதுக்குள்ளே மொத்தத்தையும் தூக்கிட்டு போய் கொடுக்க பார்க்குறீங்களா? அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சு அப்போ நான் மனுஷியாக இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். சீக்கிரம் கிளம்புங்க போவோம்.
சரிம்மா.
இந்த வீட்டுக்கு வந்த பாவத்துக்கு என் தலையில இடியே இறக்கிடுவாங்க போல இருக்கே.
ஐயோ, என் புள்ள எங்க திரியறான் ஒன்றும் தெரியலையே ஆண்டவா.
சாப்பிடுனா ஒழுங்காவே சாப்பிட மாட்டேங்கிற. இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வையே, அப்புறம் பாரு வெறும் வயித்தோடய கடன் விட்டுருவேன். என்ன என்ன போராட்டம் பாருங்க. இவன் வயசுல எல்லாம் நமக்கு சாப்பாடு கிடைக்காம எம்பிட்டு கஷ்டப்பட்டோம். இவனுக்கு எல்லாம் இருக்குது, ஆனா சாப்பிடறதுக்கு வலிக்குது. ஏன்பா உனக்கு பிடிச்சது தானே அம்மா செஞ்சிருக்கா, சாப்பிடு.
வேண்டான்ற பையனுக்கு வேணும் வேணும்னு ஊட்டுறாங்க. வேணுன்ற பிள்ளைக்கு எதுவுமே நம்மளால செய்ய முடியல.
எப்பா நல்லா சாப்பிட்டு இருந்தா தானே உடம்புல தெம்பு இருக்கும். ஓடணும் ஒடியாரணும் பிரைஸ் வாங்கணும்னு சொல்ற. அப்ப நல்லா சாப்பிட்டு உடம்பு இருந்தா தானே ஓட முடியும். சாப்பிடியா, கொஞ்சோண்டு சாப்பிடு. சரி விடுமா, போதும்னா மறுபடியும் இது பண்ணி கொடுத்தோம்னாலும் ஓமட்டி போடுவான். விடு விடு. இப்படி எல்லாரும் செல்லம் கொடுக்கறது இவன் இப்படியே இருக்கிறான். இதுலயும் வேற பல கடை தீனி அவங்க சித்தப்பு கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் எல்லாம் கடையில வாங்கி கொடுக்கும். இப்ப கடை தீனி தின்னுட்டு சோறு இறங்க மாட்டேங்குது தொண்டை குழியில. <laughs> சரி விடு சரி விடு, சின்ன பிள்ளை தானே இருந்துட்டு போட்டோம். இதே பழக்கம் பெருசானோனையும் வரும் அத்தை, அதனால தான் பயமா இருக்கு. அதெல்லாம் என் பேரண்டி சொன்னபடி சமத்தா இருந்துப்பான். சரி, உள்ள இருக்கவங்களுக்கு சாப்பாடு எதுவும் கொடுத்தியா என்ன? கதவு சாத்தியே இருந்துச்சத்த, அதான் தூங்கிட்டது இருப்பாங்களோன்ட்டு தான் சரி எந்திரிச்சோன்னே கொடுப்போன்னு பார்த்தேன். கதவு சாத்தி இருந்துச்சுன்னா நீ தட்டி கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானே? என்ன நினைப்பாங்க? உள்ள உட்கார சொன்னாங்களே, இருக்க சொன்னாங்களே, ஒரு சாப்பாடு கூட போடலன்னு நினைக்க மாட்டாங்க. ஆ சரித்த, நான் அப்பந்தான் போய் கதவை தட்டி போய் சாப்பாடு எதுவும் போட்டு கொடுக்குறேன். போட்டு கொடுமா, அவளும் சின்ன பிள்ளை, வயசு பிள்ளை, பசி எடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்து கொடு, போட்டு கொடு. ஆ சரிங்க அத்தை, போதும் தானே? அப்புறமேட்டுக்கு சாப்பாடுன்னு கேட்டீங்கன்னா நான் போட்டு தர மாட்டேன் சொல்லிட்டேன்.
மாப்பிள்ள, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நாங்கள் குளிச்சு கிளம்பிட்டோம். போயிட்டு அதை வாங்கிட்டு வந்துடுறோம். பத்திரமா இருங்க. சாப்பாடுலாம் சூடு பண்ணி இருக்குது, சாப்பாடுலாம் இருக்குது, சாப்பிடுங்க. ஆமா, போட்டு கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு போயிருங்க மாமா. நான் போய் அங்கே போய் போட்டேன்னா அப்புறம் பாத்திரம் உருட்டுற சத்தம் கீது கேட்டுச்சுன்னா அவங்க வெளியே வந்து உள்ளே வந்து என்ன பொழந்து தள்ளிடுவானுங்க. ஆ சரிங்க மாப்பிள்ள, நான் பார்த்துக்கிறேன். மாடி வாமா போவோம். அப்பாடா, இன்ன வரைக்கும் என்னடா பண்றதுன்னு பயந்துகிட்டு இருந்தேன். எப்படியோ கடவுளா பார்த்து நமக்கு ஒரு வழிகாட்டிட்டாரு. இவங்களுக்கு எப்படி 25 சவரன் வருதுல்ல, வெளியில உள்ளவங்களுக்கு எவ்வளவு சவரன் தெரியல. அதை பார்த்து இதுல கணக்கு பண்ணி கொடுத்துட வேண்டியதான். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
என்னையா உள்ள போனாங்க, இப்ப வெளியே வாராங்க. பெருசா வாங்கப்பா போவோம்.
ஏங்க என்னங்க அவர் இருக்க இடம்னு தெரிஞ்சுதாங்க.
எங்களுக்கு எப்படிங்க தெரியும்? நாங்களே இப்பதான் வந்துட்டு குளிச்சுட்டு கிளம்புறோம். அதில் வேற எங்ககிட்ட கேட்டா நாங்கள் என்ன உங்களை பார்த்துக்கிட்டா இருக்கோம்? இல்லை வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன நடிக்கிறோமா? ஏங்க இப்போ யார் உங்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுட்டு நடிக்கிறீங்கன்னு சொன்னா? ஏதாவது தெரிஞ்சால் தகவல் சொல்லுங்க அப்படின்னு தானே சொன்னோம். என்னமோ திமிரா பேசுறீங்க. அப்படி எதுவும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் உங்களையெல்லாம் சும்மா விட மாட்டோம். போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே வச்சு லாடம் கட்டி போடுவோம். ஆமாம், இவங்க உள்ளே தூக்கி வச்சு லாடம் கட்டுற வரைக்கும் நாங்கள் எங்கள் கை பூ பறிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஆ ஆ எப்பா வாங்கப்பா. நம்மளே என்னமோ சொன்ன கதையில் இவங்க வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டு போகலான்னு வந்தா இவங்க நம்மளே தூக்கி வச்சு லாடம் கட்டு வாங்கலாம். எங்கேயோ போன மாதிரியத்தை ஏன் மேலே வந்து ஏறாத்தான்னு.
ம் அண்ணே, இவங்க சாவி வைக்கிற இடம் எதுவும் தெரிஞ்சுதா? கதவு சாவியை மட்டும் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோ, உள்ளே போய் பார்த்துடலாம்.
அதெல்லாம் எங்கேயும் வைக்கல, அந்த புள்ள கையிலேயே எடுத்துக்கிட்டு போயிருச்சு.
ஸோ அது எது இருந்தால் கூட ஓப்பன் பண்ணியாவது உள்ளே போய் பார்த்துருக்கலாமே.
அட நீ வேற கம்முன்னு இருப்பா. இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்போம். நம்ம சாயங்காலம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவங்களாச்சு இவங்களாச்சு, நமக்கு நகை பணம் வந்தா போதும். அதுக்கு முன்னாடி சாவியை களவாண்டு நம்ம பாட்டுக்கு கடையை திறக்கிறோம் வீட்டை திறக்கிறோம்னு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு வச்சுக்க, கடைசியில் நம்ம தான் திருடணும்னு நம்ம தலையோட கட்டிடுவாங்க. இவங்களாம் அப்படியாப்பட்ட ஆளியா? பொறு பொறு பார்த்துப்போம்.
அப்படி எதுவும் மட்டும் ஆகட்டும், அதுக்கப்புறம் இருக்கு.
காஞ்சனா,
நம்மளே சாப்பாடு கேட்போம்னு நினச்சோம், அவளே போட்டு எடுத்துட்டு வந்துட்டா.
கதவு பூட்டியே இருந்துச்சா? அதான் சரி உள்ள தூங்குறீங்களா இல்லை என்ன பண்றீங்கன்னு தெரியலன்னா கதவை தட்டலை. அப்பதான் சரி இங்கிட்டு பார்த்தேன், கதவு ஒருக்குன்னு இப்போ தான் சாத்தி இருந்துச்சுன்னு தான் எடுத்துட்டு வந்தேன். சாப்பிடுங்க.
சரி ருக்கு, நான் இந்த உதவியை என்னைக்கும் மண்ணு மறக்க மாட்டேன்.
இந்த வார்த்தையெல்லாம் கேட்டால் எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வாயில்லாத ஜீவன்களுக்கு ஒரு ரூபா சோறை போட்டோம்னா கூட அதை நம்ம பார்க்கும்போதெல்லாம் வாலாட்டிட்டு தெரியும். ஆனால் மனுஷங்க சாப்பிட்டு இங்கிட்டு தலை மறையிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அந்த நன்றியெல்லாம் இருக்காது. நீயும் எனக்கு இதை திருப்பி செய்வன்ற நன்றிக்காகலாம் நான் இதை செய்யலை. பெத்த பிள்ளைய வச்சிருக்க, நானும் ஒரு பிள்ளைக்கு அம்மா தான். அவன் பசியில் துடிச்சு போகிறது எனக்கு தெரியாதா? அந்த மாதிரி தானே. சாப்பிடு, பிள்ளைய எழுப்பி சாப்பாடு கொடு. பசி மயக்கத்தில் எதுவும் இருப்பா. அதுவும் இல்லாமல் இது உன் வீடு மாதிரி, எது வேணும்னாலும் நீயே வந்து போட்டு சாப்பிடு. நாங்கள் தான் போட்டு கொடுக்கணும்னு எதிர்பார்க்காத. ஏன்னா நான் காட்டுலேயும் வேலைக்கு போகணும், அப்புறம் அவங்க குளத்து வேலை வேறு இருக்குது, அங்கேயும் போய் பார்ப்பேன். அதனால் என்னால் அது இதுன்னு பார்க்க முடியாது. வேணுங்கிறத போட்டு சாப்பிடு, பிள்ளைக்கும் எடுத்து கொடு. என்னோட சேலெல்லாம் கூட பீரோவில் இருக்குது, வேணுங்கிறத எடுத்து கட்டிக்க.
சரிம்மா.
சரி, நேரங்காலமாக சாப்பிடுங்க, வாரேன்.
என்ன பண்ணுறது, நேர கிரகம் சரியில்லை. அதனால நம்ம இன்னும் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படணுமோ தெரியலப்போ. எம்மாடி யாரு சீதா, எந்திரிம்மா, சாப்பிடுவ. சாப்பாடு வந்துருச்சு பாரு, எந்திரி.
சாப்பாடா?
இன்ன வரைக்கும் சாப்பாடு சாப்பாடு நல்லா எந்திரிச்சு சாப்பிடு. நம்ம கூட இங்கே சாப்பிட்றோம், ஆனால் உங்கள் அப்பா அங்கே சாப்பிட்டாரா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. பாவம் அந்த மனுஷன் பதறிக்கிட்டு தான் கிடப்பாரு நம்மளை காணலன்னு.
அம்மா, இன்னமும் நீ திருந்தவே இல்லைல்ல. அந்த ஆளால தான் நம்ம இன்ன வரைக்கும் வீடு வாசல் இல்லாம ரோடு ரோட திரிஞ்சு இப்பதான் உள்ளேயே வந்து இங்க உட்காந்து பாதுகாப்பா இருக்கும். இப்ப இந்த நேரத்துல கூட அவரை பத்தி தான் நீ நினைச்சிட்டு இருப்பியா? வீட்டை விட்டு வெளியே போனவங்க இன்ன வரைக்கும் என்ன ஆனாங்க ஏதாங்கன்னு ஒரு ஃபோன் கூட பண்ணி கேட்கல. அந்த ஆளுக்காக நீ புலம்பிக்கிட்டு இருக்க.
அப்படின்னு இல்லடி, பாவண்டி, நம்மள தான் நினச்சிக்கிட்டு இருப்பாரு.
ஆமா ஆமா, நம்மள நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாரு. எதுவும் கேட்காம அங்க அவர் பாட்டுக்கு பாதுகாப்பா தானே இருக்காரு. நம்ம தான் வீடு காடு இல்லாம அலைஞ்சோம்.
சாப்பிட்டாரோ என்னவோ தெரியல.
சும்மா அவரை பத்தியே பேசாதம்மா, எனக்கே கடுப்பாகுது. என்னமோ சாப்பிட்டாரா தெரியல, சாப்பிட்டாரா தெரியல, எல்லாம் சோறு குழம்புல ஆக்கி வச்சுட்டு தானே வந்தேன். அதெல்லாம் நேர நேரத்துக்கு போட்டு வக்கனையா திம்பாரு. தின்னு போட்டு திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருப்பாரு. ஏதோ அவர் நல்லவர் மாதிரி வல்லவர் மாதிரி நீ பேசிக்கிட்டு இருப்ப. நானும் பிறந்து இத்தனை வயசுல இப்பதான் அவர் வேலை வெட்டிக்கினே போயிருக்காரு. இத்தனை வருஷத்துல ஒரு 10 ரூபாய் உக்காந்த இடத்துல இருந்து தான் வேர்வை சம்பாரிச்ச மனுஷன் போகும்.
சரிடி, நீ வேற பேசி கொள்ளாத, சாப்பிடு.
தெரியுது உள்ளுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? வீட்டு பக்கம் நீங்க தலை வச்சு கூட படுத்தது கிடையாது. அன்னைக்கு ஒரு கஷ்டம்னே உங்க காலடியில வந்து விழுந்து கிடக்குறீங்க. இதெல்லாம் எனக்கே எவ்வளவு அசிங்கமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதுமா. காஞ்சனா, நான் வேலை கிளம்புறேன். வீட்டை உள்ள சாத்திக்க சரியா? நாங்க யாராவது வந்து காஞ்சனான்னு கூப்பிட்டு கதவை தட்டினா மட்டும் கதவை திற, மற்றபடி எதுக்கும் நீ கதவை திறக்காத. எல்லாமே வீட்டுக்குள்ளேயே இருக்கு, வெளியே அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு இருக்காதீங்க. நான் ஊர்க்காரவங்களுக்கு இந்த நேரத்துக்கு கசத்தன விஷயம் தெரிஞ்சுக்கும். அங்கிட்ட ஏதாவது பிரச்சனையா இருக்கும், நீங்க இங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் இங்க எல்லாரும் வந்துருவாங்க.
ஆ சரி ருக்கு, சரி.
இப்பயாவது இவங்க செய்யற நன்றியை நினைச்சு பாப்பீங்களா? இல்ல இந்த வீட்டை விட்டு போயிட்டு நம்ம பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் மறந்துடுவீங்களா?
பேசி கொள்ளாதடி, முதல்ல சாப்பிடு.